ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை தவற விட்டுறவே விட்டுறாதீங்க. நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிற விஷயம் கூட நடக்கும். நாம் எது கேட்டாலும் கிடைக்கும். மறக்காமல் இந்த ஒரு விஷயம், இந்த விஷயத்தை மட்டும் கட்டாயம் பண்ணுங்க. வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை ஒரே நாள் இன்றைக்கே உங்களால் பார்க்க முடியும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நான் ஒரு சில குறிப்பிட்ட நாள், சில குறிப்பிட்ட நேரங்கள்லாம் குறிப்பிட்டு சொல்லுவேன். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு அபரிவிதமான சக்தி இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கும் ஒரு சக்தி இருக்கும். அதை நானே உங்களுக்கு நிறைய கதைகளில் சொல்லியிருப்பேன். பல முறை சொல்லியிருந்தேன். இருந்தாலும் திரும்ப ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். துரியோதனன் சகாதேவன் கிட்ட ஒரு நாள் குறித்து கேட்பார். என்னைக்கு நான் போரில் ஜெயிக்கணும் அப்படின்னா எந்த நாளில் போரை தொடங்கணும் பலி கொடுத்து அப்படின்னு கேட்பார். அதாவது பலி கொடுக்குற ஒரு முறை இருக்குது. அப்படி ஒன்றே அவர் என்ன பண்ணுவார்னா, சகாதேவன் அவர் துரியோதனன் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதை எடுத்து பார்த்த உடனே என்ன பண்ணால், வர அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பலி கொடுத்து போரை தொடங்கினா வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா சாஸ்திரம், மருத்துவம், உதவி இது மூணுமே வந்திருக்கிறவன் நண்பனா இல்லை விரோதியா துரோகியா கெட்டவனா இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவன் யாருன்னே பார்க்கக்கூடாது. அவன் என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கானோ அதை கொடுக்கணும். அதனால் இவங்களை அழிக்கிறதுக்கு தான் அவர் நாள் கேட்குறாரு. இருந்தாலும் இவர் கொடுத்துருவார். இது கிருஷ்ணனுக்கு தெரியும். அவங்க எல்லாரையும் திட்டிட்டு கிருஷ்ணன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அமாவாசைக்கு முத நாள் உட்காந்து தர்ப்பணம் கொடுத்துட்ருப்பார். இது ஒரு குழப்பமாயிடும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் என்னைக்கு கிருஷ்ண பரமாத்மாவை போய் பார்க்குறாங்களோ அன்னைக்கு தான் அமாவாசை. இந்த சூரிய சந்திரனுக்குள்ள குழப்பமானதும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, நேராக விட்டு நாளைக்கு தானே திதிப்படி அமாவாசை, நீங்கள் இன்றைக்கே தர்ப்பணம் கொடுக்குறீங்களே அப்படின்னதும் அமாவாசைனா என்னன்னு கேட்பார். நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை பார்க்குற நாள் அப்படின்னதும், இப்போ நம்ம எத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னதும் 3 பேர் இருக்கோம், அப்போ இன்றைக்கி தான் அமாவாசை அப்படின்றவார். அதாவது அமாவாசையே ஒரு நாள் முன்னாடி மாற்றி வச்சுருவார். கேலண்டர் படி சாஸ்திரப்படி என்னைக்கு அமாவாசைனா மறுநாள் தான் அமாவாசை வரணும். ஆனால் இவர் என்ன பண்ணிவிடுவார், முத நாளே கொண்டு வந்துடுவார். ஏன் அப்படின்னா அந்த நாளில் அவங்க பலி கொடுத்துடக்கூடாது, கொடுத்தா இவங்களுக்கு தோல்வி ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா தெரியும், பகவான் கிருஷ்ணரே இருக்கார், தர்மம் இவங்க பக்கம் இருக்குது. இருந்தால் கூட அவர் என்ன பண்ணலை, அவங்க வேணால் பலி கொடுத்தா கொடுத்துட்டு போட்டுன்னு அலட்சியமாக இல்லை. ஏன்னா 1% கூட அவங்களுக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பை கொடுத்துடக்கூடாதுன்னு இவர் என்ன பண்ணுவார்னா முன்னாடியே கொண்டு வந்துடுவார். இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். சில நாட்கள், சில நட்சத்திரங்கள், தீதி, யோகம், கரணம் இதுக்கெல்லாம் சக்தி இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே போல் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு ஒரு சவால் காத்துட்ருக்கும். என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொந்தக்காரங்க, நான் கொல்ல மாட்டேன்னு அவர் சொன்னால் கூட அவங்க எல்லாரையும் அவ்வளோ சீக்கிரம் இவரால் வீழ்த்திட முடியாது. அர்ஜுனன் சிறந்த வில்லாளி தான், நான் அதை மறுக்கல. ஆனால் வந்து அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தர்களும் மகாரதர்கள்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள். நீங்கள் பீஷ்மர் எடுத்துக்கோங்க, அர்ஜுனனோட பல மடங்கு வில்வித்தையில் சிறந்தவர். அவரை வந்து நேரடியாக அர்ஜுனனால் வீழ்த்திட முடியாது. அதே போல் துரோணர் இருக்கார், நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம், பேர்லாம் வேணாம்னு வச்சுக்கோங்களேன். இவங்களெல்லாம் வீழ்த்தணும்னா முதல்ல இவங்களுக்கு வந்து ஒரு பவர் வேணும். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, கிருஷ்ணன் வந்து அன்னை துர்க்கையை வழிபடுறதுக்கான ஒரு முறையை சொல்லுவார். நீங்கள் வந்து இப்படி தான் பூஜை பண்ணணும்னு சொல்லி அவங்க ஒரு யாகம் பண்ணி ஒரு பூஜை முறை பண்ணுவாங்க, பண்ணி போரில் ஜெயிப்பாங்க. இதில் ஏன் இந்த இடத்துல இப்போ இதை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, நம்மளும் கூட அர்ஜுனன் மாதிரி தான். நம்ம வாழ்க்கையில் நம்மளோட கர்மா, நம்ம பண்ணியிருக்கிற கெட்ட விஷயம், இல்லை நம்ம சந்திக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து நம்ம எப்படி அர்ஜுனன் இடத்துல இருக்கணுமோ அதே மாதிரி இருந்துக்கணும். நம்மளோட ஆப்போசிட்டில் இருக்கிற விஷயம்லாம் நம்மளை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக தான் நின்றுட்டுருக்கும். நீங்கள் நினைப்பீங்க சாதாரணமாக கடன் நினைப்பீங்க, அது விஸ்வரூபம் எடுத்து வட்டி வெட்டின்னு போய் நிற்கும். ஒரு சாதாரணமான பிரச்சனை நினைப்பீங்க, அது எங்கேயோ போய் நிற்கும். இது மாதிரி பல பிரச்சனைக்கு ரொம்ப சின்னதாக நம்ம எடை போட்டது எல்லாமே நமக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். பல பேரோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குது, என் வாழ்க்கை உள்பட. இதை வந்து சமாளிக்கக்கூடிய சக்தி வந்து துர்க்கை வழிபாட்டுக்கு இருக்குது. நீங்கள் வந்து எல்லா நாளும் துர்க்கை வழிபாடு பண்ணலாம் கூட, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி கடவெள்ளி, சஷ்டியும் சப்தமியும் சேர்ந்து வந்திருக்கு. அதோட கூட இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, பரணி நட்சத்திரம் வருது. அம்மா வந்து பரணி நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணவங்க. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு நிறைய சிறப்பு இருக்குது. இந்த பரணி நட்சத்திரத்தோட வடிவம் என்ன அப்படின்னா தீபம். ஓகேவா? இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு துர்க்கை கோயில் போய் நீங்கள் 10:30 12 ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் ஆஸ் யூஷுவல் உங்களோட வழிபாடை பண்ணுங்கள், அதில் எந்த தப்புமே கிடையாது. ரொம்ப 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 நல்ல விஷயம். இல்லை நான் வந்து துர்க்கை வழிபாடே பண்ணது கிடையாது அப்படின்னா கூட, இன்னைக்கு நீங்கள் வந்து பரணி நட்சத்திரம் நாளை வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சேர்ந்து இருக்கிறதும் சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் இருக்கிறதால இன்னைக்கு உங்களோட மனசில் இருக்க ஏதோ ஒரு கோரிக்கை தீரணும்னு சொல்லிட்டு நான் நிறைய முறைகள் சொல்கிறேன். இதில் எது உங்களால் செய்ய முடியுமோ, இல்லை உங்களுக்கு எது சுலபமானதோ அதை கூட நீங்கள் செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லாமே ஒரே பலனை தான் தரும். நீங்கள் துர்க்கையோட துன்பம் போக்கக்கூடிய அஷ்டகம் 8 பாடல் துர்க்கை அஷ்டகம்னு போட்டிங்கனாலே வரும், இருக்குது. இதை வந்து இன்றைக்கி மனசார சொல்லி அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். இது வந்து ரொம்ப எளிமையான முறை, நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே மற்ற எதுவுமே பார்க்க வேண்டாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு அம்மன் கோயில் போயிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணலாம். பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணி நீங்கள் வந்து சில விஷயங்கள் கூடயே பண்ணணும். அதை பின்னாடி சொல்லும்போது நீங்கள் அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முறை இருக்குது. என்ன அப்படின்னா, தீபங்களோட எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா? அந்த தீபங்களோட எண்ணிக்கை வந்து 9 அப்படின்னு வர்றதுல கூட்டு மடங்கா இப்போ வந்து 9, அடுத்து இன்னொரு தீபம் வந்து 9 9 18 27, இந்த மாதிரி தீபம் வந்து நீங்கள் இன்றைக்கி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. பெரியவா கூட ஒரு பக்தரையோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு லட்ச தீபம், அதாவது லட்ச தீபம் ஏற்றுன பலனை தரக்கூடியது பரணி நட்சத்திரத்தில் ஏற்றுற தீபம்னு சொல்லியிருப்பாங்க. இதை நான் ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளால் வந்து லட்ச தீபம் ஏற்றி தெய்வத்துக்கிட்ட முறையிட்டு நம்மளோட விஷயத்த சரி பண்ணிக்க முடியுமான்னா, பொருளாதாரம் இருந்தால் கூட நிறைய பேரால் அதை செய்ய முடியாது. ஆனால் பரணி நட்சத்திரம் வந்து தீபத்தோட குறியீடு. நீங்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு குறியீடு இருக்குது. பரணி நட்சத்திரம் எதை குறிக்கும் அப்படின்னா தீபத்தை குறிக்கும். இன்னைக்கு நீங்கள் 9 விளக்கு இல்லைன்னா 18, 27 இந்த மாதிரி எண்ணிக்கைகளில் விளக்கு போட்டு அம்மன் கோவிலில், அது எந்த கோவிலாகவும் இருக்கலாம், வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அம்மன் கோவில்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த எண்ணிக்கையில் தீபம் போட்டு உங்களால் மந்திரம் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீபம் போட்டாலே அந்த பலன் கிடைக்கும். தீபத்துக்கு விளக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களோட கர்மாவை விளக்கு, கஷ்டத்தை விளக்கு, பாவத்தை விளக்கு, பிரச்சனைகளை விளக்கு, துன்பத்தை விளக்கு. இதுக்கு விளக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எதெல்லாம் செட் ஆகாதோ அதெல்லாம் உங்ககிட்டேருந்து விளக்குறதுன்னு அர்த்தம். நாம் ஏன் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கான உண்மையான அர்த்தம் அதுதான். நம்ம இதை வீட்டிலேயே பண்ணலாம், இருந்தாலும் ஒரு கோவிலில் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த முறை என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறது இன்றைக்கி வந்து ரொம்ப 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 விசேஷம். நீங்கள் ஒரு வேளை எலுமிச்சம்பழம் மாலை சாத்த முடியல சார் அப்படின்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு உங்களோட கோரிக்கை என்னவோ இருக்கும்ல, உங்கள் ஏதோ ஒரு கஷ்டம் உங்களை விட்டு போகணும்னு நினைப்பீங்கல்ல, அது பண கஷ்டமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வேலையில் ஏதாவது தொந்தரவு இருக்கலாம், இல்லை வீட்டில் ஏதாவது மனக்கசப்பு இருக்கலாம், இல்லை என்னமோ இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ரொம்ப தலையாய பிரச்சனை இருக்கும்ல, அந்த பிரச்சனையை மனசார நினச்சிக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம், நீங்கள் எதாவது எலுமிச்சம்பழம்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒரு ஏதோ ஒரு எலுமிச்சம்பழம் சொல்கிறாரு, நான் பொதுவாக தாந்திரிக பரிகாரம் சொல்லவே மாட்டேன், உங்களுக்கே தெரியும். உண்மையிலேயே சக்தி இருக்கக்கூடிய வாழ்வியலோட ஒன்றிய மூட நம்பிக்கை இல்லாத விஷயத்தை தான் சொல்லணும்னு நினைப்பேன். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, ராஜக்கனி. அதாவது என்ன அப்படின்னா, கோவிலுக்கு நம்ம எப்போவுமே வெறுங்கையோடு போகக்கூடாதுன்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம எலுமிச்சம்பழமாவது கொண்டு போகணும். குறைந்தபட்சமாக எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப விசேஷம். எனக்கு பொருளாதார நிலையில் ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போனால், பெரிய பெரிய பூஜை பொருட்கள் எடுத்துகிட்டு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பொதுவாக கொண்டு போனாலே கொடுக்கக்கூடியது எலுமிச்சை. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு சில விசேஷமான சக்திகள்லாம் இருக்குது. இப்போ அதெல்லாம் வேணான்னு வச்சுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு உங்களோட கோரிக்கை என்னமோ தீரணும் இல்லையா, ஒரு பிரச்சனை தீரணும்ல, அதுக்கு நான் சொல்கிற இந்த மந்திரம் எண்ணிக்கையெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் வந்து பிரார்த்தனையை கடவுள்கிட்ட முழு நம்பிக்கையோடு வைக்கணும். அதுதான் உங்களோட நோக்கம். அதனால் இத்தனை முறை சொல்லணுமா அத்தனை முறை சொல்லணுமா அதுக்கு முறைகள்லாம் வேண்டாம். ஒரு முறை சொன்னால் கூட போதும். எலுமிச்சம்பழத்தை சூலத்தில் சொருகணும் இந்த மந்திரத்தை சொல்லி. இது சொருகிறதுக்கு சில முறைகள் இருக்குது. நார்மலாக வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு சொருவிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோவிலையோ இல்லை கருவறையை சுற்றி வரக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதை வந்து 3 முறையோ இல்லைன்னா 9 முறையோ வலம் வந்து சூலத்தில் சொருகலாம். இது ரெண்டுமே ஒரே விதமான பலனை கொடுத்தா கூட இந்த சுற்றி வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன் இருக்கு. சுற்றி வந்து சொருவறதுக்கு முன்னாடி கட்டாயம் இந்த மந்திரத்தை சொல்லியே சொருவுங்க. இந்த மந்திரம் என்னங்கிறதையும் இப்போ நான் சொல்கிறேன். மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் I'm cream க்ளீம் சாமுண்டாய விட்சே, இதான் மந்திரம். இதை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். என்ன அர்த்தம் இதுக்கு அப்படின்னா, ஐம் அப்படின்னா சரஸ்வதியை நீங்கள் தியானம் பண்ண பலனை கிடைக்கும். க்ரீம் அப்படிங்கிறது வந்து லக்ஷ்மியோட பீஜ மந்திரம். க்ளீம் அப்படிங்கிறது காளி தேவியை குறிக்கும். இப்போ சாமுண்டாய விட்சே அப்படின்னா சரஸ்வதி கடாட்சமும் லக்ஷ்மி கடாட்சமும் காளி கடாட்சமும் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுக்கக்கூடிய மந்திரம் இது. ஓகேவா? இதை நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தில் சொருவறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் கோரிக்கை என்னவோ அதை தீரணும்னு சொல்லிட்டு சொருவிட்டீங்க அப்படின்னாலே போதும். இது வந்து இத்தனை நாள் செய்யணுமா அத்தனை நாள் செய்யணுமா அப்படி இல்லை. எப்போவுமே பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் இந்த விளக்கு, நான் வந்து இன்னைக்கு மட்டும் கிடையாது, மாதம் மாதம் பரணி நட்சத்திரம் வருது இல்லையா, அதில் நீங்கள் தாராளமாக விளக்கு பூஜை நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த விளக்கு முறை சொல்கிறேன்ல, அதை பண்ணலாம். எலுமிச்சம்பழம் மாதத்துக்கு ஒரு தடவை தான் என்னால் கோயிலுக்கு போக முடியும்னு நினைக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி பரணி நட்சத்திரம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு சொருனாலே அடுத்த பரணி இருக்கு இல்லையா, உங்களுக்கு 30 நாள் டைமுக்கு அதுக்குள்ளேயே மேக்ஸிமம் டைமே அதான், அதுக்குள்ளேயே நீங்கள் என்ன விஷயம் போகணுன்னு கேட்குறீங்களோ அந்த விஷயம் போயிடும். அப்புறம் இன்னொரு முறை இருக்குது, நம்ம வந்து எளிமையாக பண்ணக்கூடிய ஒரு முறை என்ன அப்படின்னா, வீட்லேயே நம்ம வந்து அழகாக ஒரு 2 தீபம், நீங்கள் வந்து எந்த அம்மன் படம் வச்சுருந்தாலும் ஓகே தான், ஆனால் கொஞ்சம் சக்கரை பொங்கல் நீங்கள் பண்ணணும். சக்கரை பொங்கல் பண்ணி இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உக்காந்துட்டு துர்க்கையோட அந்த அஷ்டகம் இருக்கு இல்லையா, 8 பாடல், அதை படிச்சுட்டு கனகதாரா சோஸ்திரம், உங்களோட பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நீங்கள் வந்து ஏதோ ஒரு பண கஷ்டத்தில் இருக்கீங்க, இல்லை ஒரு கடன் அடையணும் அப்படின்னா இன்னைக்கு எத்தனை முறை படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து எண்ணிக்கைகளில் நான் சொல்லுவேன், இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். குறைஞ்சது ஒரு முறையாவது படிங்க முழுசாக. உங்களுக்கு தப்பு தப்பாக படிக்க தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, நான் சொன்னதில் உங்களால் பொங்கல் வைக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சாலும் பரவாயில்ல, தீபம் மட்டும் எந்த விஷயத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. குறைஞ்சது 2 தீபமாவது வீட்டில் விளக்கு போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து உங்களால் எந்த நெய்வேத்தியம் முடியலன்னா கூட கல்கண்டு வச்சா கூட போதும். 1லேருந்து 9 முறை கனகதாரா சோஸ்திரம். அதுவும் நீங்கள் வந்து அர்த்தம் தெரியும் தெரியாது, தப்பாக தான் எனக்கு படிக்க வரும் அதெல்லாம் இல்லை, இன்றைக்கி படித்தா உங்கள் பிரச்சனை தீரும். அம்மா வந்து உங்கள் கோரிக்கையை ஏற்றுப்பா, அவ்வளோதான். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு தெய்வமும் ஒரு ஒரு நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நட்சத்திரம் வர்றதை தான் நம்ம ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாளைக்கு வந்து கோகுலாஷ்டமி வருது. இது அஷ்டமி தீதி அதன் அடிப்படையில் வருது. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், ரோஹிணி நட்சத்திரத்தை தான் கிருஷ்ணன் பிறந்தார் அப்படின்னு சொல்லுவோம். இது நட்சத்திரப்படி பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். திதிப்படி கொண்டாடுறவங்க இருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. இதே வந்து ராமநவமி, நவமியை வந்து ராமர் வந்து சிறப்பாக, ஏன்னா அஷ்டமியும் நவமியும் போயிட்டு ராமர்கிட்ட, அதாவது பகவான் விஷ்ணுக்கிட்ட போய் ரொம்ப கதறி அழுதுச்சான். எல்லா நாளுக்கும் சிறப்பு இருக்குது, எங்களுக்கு மட்டும் சிறப்பு இல்லை, மக்கள் எங்களை ஒதுக்குறாங்க அப்படின்னதும் அதில் நான் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அஷ்டமி தீதியில் வந்து அவதாரம் பண்ணார் கிருஷ்ணர். நவமி தீதியில் வந்து ராமராக அவதாரம் பண்ணார். அந்த 2 நாளையும் நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். ஏன்னா பொதுவாக அஷ்டமி நவமியில் எந்த சிறப்பும் பண்ண மாட்டோம். ஆனால் ஒரு விஷயம் கவனிங்க, கடன் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணுறவங்க வந்து அஷ்டமிலையும், நோய் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணுறவங்க நவமிலையும் பண்ணால் தீரும். இது நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு ஜோதிட குறிப்பு. அதே போல் நீங்கள் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு கோவிலில் இருக்கிற நீங்கள் வந்து தலைவிருட்சமாக இருந்தாலும் சரி, இல்லை அங்கே நட்டு பராமரிக்கக்கூடிய மரங்களுக்கு உங்கள் கையால் போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஊற்றுறீங்க. தண்ணி ஊற்றுறது அப்படிங்கிறது இந்த பரணிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. நீங்கள் செய்கிற இந்த சின்ன விஷயத்த பெரிய விஷயமாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் செய்கிற சின்ன புண்ணியத்தை பெரிய புண்ணியமாக மாற்றும். நிறைய பரணியோட சிறப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் அதில் ஒரு சில விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னும் சில விஷயம் சொல்கிறேன். பரணி அப்போ நம்ம வந்து போடுற அந்த தீபம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம குலதெய்வம் கோவிலில் போய் போட்டோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் ஆசையும் குலதெய்வம் ஆசையும் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நெய்யாவோ இல்லை நல்லெண்ணெயாவோ வாங்கி தானமாக கொடுத்துருங்க. கோவில்லையோ இல்லை வந்து நீங்கள் எந்த இடத்துல தானமாக கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல விளக்கெரியும் அப்படிங்கிறதால அந்த மொத்த பலனையும் உங்களுக்கு பெரிய லெவலில் கொடுக்கும். அதே போல் இன்றைக்கி நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணிவிடுங்க. அப்படி அன்னதானம் பண்ணுறதுனால ஏன் அப்படின்னா பரணி, பூரம், பூராடம் இது எல்லாமே சுக்கிரனோட அடிப்படை உள்ள நட்சத்திரம். ஜோதிடம் ரொம்ப போக வேண்டாம், அது ரொம்ப குழப்பம், நிறைய பேருக்கு அதில் பெரிய சிக்கல் வரும், சந்தேகம் நிறைய வரும்.
எதையுமே கடவுளை மட்டும் நம்பி பண்ணுறது தான் சிறப்பு. அதை விட்டுட்டு இப்படியா அப்படியான்னு போயிடாதீங்க. அதுக்காக தான் நான் நிறைய விஷயத்த சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த சுக்கிரனோட நட்சத்திரங்களில் எப்பெல்லாம் நீங்கள் வந்து அன்னதானம் கொடுக்குறீங்களோ, அந்த நட்சத்திரம் வர நாட்களில் அன்னதானம் கொடுக்குறீங்களோ, அப்போ நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதுக்கு தேவையான அத்தனை விஷயமும் உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் வந்து அன்னதானம் கொடுக்குறீங்கன்னா சாப்பாட்டுக்கு குறையே வராத வறுமையே உங்களுக்கு ஏற்படாது. இல்லை யாருக்காவது கல்விக்கு உதவி பண்ணுறீங்க அப்படின்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு குறையே வராது. யாராவது ஒருத்தவங்களுக்கு முடியாதவங்களுக்கு இல்லை பண உதவி பண்ணுறீங்க அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்ட குறையே உங்களுக்கு ஏற்படாது. நீங்கள் ஒன்றே கேட்காதீங்க, நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன் சார், இந்த நிமிஷத்துலேருந்து என் பிரச்சனை தீர்ந்துருமா? அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு 2 செங்கல் எடுத்து வச்சிட்டிங்கன்னா வீடு கட்டினதா ஆகிடுமா? உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுது தானே? அது போல தான் ஒரு ஒரு செங்கல்லாக அடுக்கிட்டோம்னா ஒரு நாள் அது பெரிய வீடாக நிற்கும். பலருக்கு கடைசி செங்கல் இதுவாக இருக்கலாம், தூக்கி வச்சோடனே வீடு வந்துடலாம். நமக்கு அஸ்திவாரமே இதுவாக தான் இருக்கலாம். அதனால் நம்ம எந்த நிலையில் இருக்கோங்கிறதெல்லாம் விட்டுடுங்க. மனப்பூர்வமாக நான் இப்போ சொன்ன எல்லாமே ஒரு தாந்திரிக முறை மாதிரி இருந்தால் கூட இது எல்லாமும் கடவுளையும் உங்களையும் பிரபஞ்சத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு சக்தி. இந்த பரணி நட்சத்திரத்தில் எதுவுமே எனக்கு பண்ண தெரியாது சார், சாயந்தரமாக மத்தியானமாக காலையிலையோ உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு உங்கள் கண்களை மூடிக்கிங்க. நல்லா மூடிட்டு உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுமோ இல்லை எந்த மந்திரம் சொல்ல வருமோ அந்த மந்திரத்தை இடைவிடாது வாய்க்குள்ளேயே சொன்னாலும் சரி, சத்தமாக சொன்னாலும் சரி, பூஜை ரூமில் உட்காந்து சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து நார்மலாக உங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க இல்லை எங்கேயோ இருக்கீங்க, சொல்லிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வந்து என்ன யோசிக்கிறீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு அத்தனையும் கொடுத்துருச்சின்னு நினச்சிக்கோங்க. இது வந்து ஆகச்சிறந்த சூட்சமமான வழி. இதை வந்து பரணியில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பரணியில் தொடங்கி நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் செய்யலாம். அதுலேயும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நாட்கள் வருது பார்த்தீங்களா? பரணியும் பிரம்ம முகூர்த்தமும் சேர்ந்து வரும் பாருங்கள். அந்த நாளில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் கடன் பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு யாரோ பணம் கொடுக்குறாங்க இல்லை ஏதோ ஒரு வேலை மூலிமா பணம் வருதுன்னு ஒரு கற்பனை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. மந்திரத்தை சொல்லிவிட்டு உண்மையிலே நடக்கும். எனக்கு வந்து நம்ம சேனலில் ஒரு சகோதரி நிறைய கமெண்ட் போட்டுட்ருப்பாங்க, நீங்கள் கூட போய் பாருங்கள். அவங்க என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த மாதிரி உண்மையிலேயே எனக்கு கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மையான்னு கேட்காதீங்க. நான் வந்து இதுக்கு வந்து சில குறிப்புகள்லாம் என்னால் எடுத்து உதாரணமாக கொடுக்க முடியும், நிறைய பாடல்கள்லேருந்து எடுத்து கொடுக்க முடியும். ஆனால் இது இன்னும் பதிவு அதிகமாக்கிட்டே போகணும், அடுத்து படிக்க வேண்டியது இருக்கும். என்னோட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் சேனல் ஆரம்பித்தப்ப இந்த பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எதிர்பாராத விதமாக அந்த வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சு. அதில் ஒரு 3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன விஷயத்த போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த பரணி நட்சத்திர வழிபாடு, நான் சொன்னதில் நிறைய இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. அந்த வழிபாடு பண்ணி 3 பேருமே எங்களுக்கு ப்ரமோஷனே வராதுன்னு சொன்ன ஒரு சார், அவருக்கு வந்து ப்ரமோஷன் கிடச்சிருந்தது. ஒரு சகோதரிக்கு வந்து மாடு வாங்குறதுக்கு லோன் வேணும், அதுக்கு வந்து லோன் கிடச்சிது. அதே போல் ஒருத்தவங்களுக்கு விற்காமல் இருந்த ஒரு லேண்ட், ஒரு ஃப்ளாட்டு வந்து சேல் ஆச்சு. இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி தான். ஒன்று நீங்கள் விளக்கு பூஜை போடலாம், இல்லைன்னா பொங்கல் வைக்கலாம், இல்லைன்னா சூளத்தில் எலுமிச்சம்பழம் சொருகிறது, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் மாலை, இல்லைன்னா வீட்டிலேயே உட்காந்து கனகதாரா சோஸ்திரம் படிக்கலாம். இது எதுவுமே முடியாதவங்க தியான முறை, உங்களுக்கு ஒரு மந்திரம் சொன்னேன் இல்லையா, ஏதோ ஒரு மந்திரம், நீங்கள் ராமநாமம் எடுத்துங்க, சிவசிவ எடுத்துங்க, எடுத்துட்டு ஆனால் ஒரு 15 நிமிஷம் கட்டாயம் அந்த மந்திரம் சொல்கிறோம் அப்படிங்கிற கான்சியஸ் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம்தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்கள் பிரச்சனை எதுவோ அது உங்களுக்கு தீந்த மாதிரி ஒரு இமேஜின் பண்ணணும். நிச்சயமாக நடக்கும். பெரியவா வந்து இந்த வழிபாடில் தீப வழிபாடு பற்றி ஒரு விஷயம் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, நம்மளால் இறைப்பணின்னு வந்து எதையுமே பெருசாக பண்ண முடியலனா கூட தினமும் ஒரு கோவிலில் ஒரு சின்னதாக ஒரு விளக்கு, ஒரு 15 நிமிஷம் எரியிற அளவுக்கு விளக்கில் எண்ணெய் போட்டு நம்ம வழிபாடு பண்ணால் கூட இது நம்ம பல வருடமாக சேர்த்து வச்சிருக்கிற கர்மாவை முடிவு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தீப வழிபாட்டுக்கு ரொம்ப சக்தி இருக்குது. நீங்கள் இன்னைக்கு தான் கிடையாது, நீங்கள் வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கோ இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் இருக்கு இல்லையா, இப்போ செவ்வாய் வெள்ளின்னா வச்சுருப்போம், சில சிறப்பான நாட்கள் இருக்குல்ல, இப்போ சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, அது போல் ஏகாதசி, இந்த மாதிரிலாம் நாள் வருது இல்லை, அந்த நாள்லெல்லாம் அந்த தெய்வத்துக்கு போய் நீங்கள் உங்களுக்கு எண்ணிக்கையில் எப்போவுமே விளக்கு வந்து 9 அப்படின்ற எண்ணிக்கையில் போடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது, அது ரொம்ப பெரிய பலனை கொடுக்கும். இது மாதிரி சின்ன விஷயங்கள் நீங்கள் எளிமையாக இறை நம்பிக்கையோடு பண்ணும்போது 100% வெற்றி கிடைக்கும். நான் வந்து சொல்லும்போதே சொல்லுவேன், கனகதாரா சோஸ்திரம் தெரியுதோ தெரியலையோ, இன்னைக்கு ஒரு முறையாவது எல்லாரும் படிங்க. ஏதோ ஒரு கோரிக்கை வச்சுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கடவுள்கிட்ட தான் நம்ம கேட்க போகிறோம், மற்றவங்கள்ட்ட கேட்டால் தான் தப்பு. இறைவன் எப்போவுமே நாம் எப்போ கேட்போன்னு காத்துட்ருப்பார். நாம் எப்போ எதை கேட்போம், ஒரு நம்பிக்கையாக நம்ம கேட்போம்னு காத்துக்கிட்டு இருப்பாராம். அந்த நம்பிக்கையோடு கேட்கும்போது தான் அதை எடுத்து கொடுப்பார். அதனால் மறக்காமல் ஒரு வேளை விட்டு போனால் கூட கவலைப்படாதீங்க, முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு பலன் தரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.